ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் பட்டர் மசாலா பார்க்க போகிறோம். ஸோ பன்னீர் பட்டர் மசாலா ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ பன்னீர் நல்லா க்யூப் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு பட்டர் எடுத்துக்கிறேன், ஒரு பாக்ஸ் எடுத்துக்கினேன். பன்னீரை வந்து இந்த பட்டரில் நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கடாய் போட்டேன். கடாயில் வந்து பட்டை கிராம்பு மசாலா இருக்கும். ஸோ அந்த மசாலா எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றிட்டு இதை நல்லா நான் வறுத்துக்கிட்டு அதோடு சேர்த்து ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். நான் ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கிட்டேன், நல்லா பொடியாக நறுக்கிட்டேன். தக்காளி எடுத்துக்கிட்டேன், ஒரு தக்காளி பொடியாக நறுக்கிட்டேன். இது தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன் வெங்காயத்தையும் தக்காளியும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ப்ரௌன் ஆன பிறகு வெங்காய பேஸ்ட்டை போட்டுக்கிட்டேன், தக்காளி பேஸ்ட்டையும் போட்டுக்கிட்டேன். ஸோ இது மூணும் நல்லா டார்க் கலர் வந்த பிறகு 1/2 ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கியூமின் பவுடர், ஒரு ஸ்பூன் கொரியண்டர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இது நாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி சால்ட் அதிகமாக சேர்த்துக்காதீங்க இதில். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் வந்துட்ட பிறகு நம்ம 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி திக்னஸ் வேணுமோ அந்த அளவு நீங்கள் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் திக்னஸ் நல்லா வந்த பிறகு நான் ஏற்கனவே ஊற வச்சுருக்க முந்திரி பாலும் என்ன பண்ணியிருக்கேன், இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா லிக்விடாக எடுத்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் போட்டேன். ஸோ பேஸ்ட்டானது ரொம்ப திக்காக இருக்கும். நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பட்டர் வந்து அந்த நல்லா பன்னீர் கொதித்த பிறகு இந்த பன்னீரை எடுத்து போட்டுட்டு அதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு இதோடு சேர்த்து நான் மில்லட் தோசை சேர்த்து சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.